இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெந்தகோஸ்து பெருவிழா தூய ஆவியானவர் பிளவுண்ட நாவு வடிவிலே அன்னை மரியாள் மீதும் அப்போஸ்தலர் மீதும் இறங்கி வந்து தொடக்க திரு அவை பிறந்த இந்த மாபெரும் மகிழ்ச்சியான நாளிலே பெந்தகோஸ்து பெருவிழா தூய ஆவியானவருடைய திருவிழா வாழ்த்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தூய ஆவி உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியிருந்து உங்களை நிறைவாக ஆசிர்வதிக்க, உங்களை வழிநடத்த, மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களும் உடனிருந்து உங்களை திடப்படுத்த வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே திரு அவை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த தூய ஆவியார் என்றால் யார், அல்லது அபிஷேகம் செய்யப்படுதல் என்றால் என்ன என்பதனுடைய ஆழமான பொருளை நாம் உணர்ந்து கொண்டு அந்த ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த ஊன் இயல்புகளுடைய செயல்பாடுகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய திருவிழா நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியம். முதலிலே பரிசுத்த ஆவி அல்லது தூய ஆவியார் என்றால் யார்? அவர் எத்தகைய ஒரு வல்லமையான செயலை நமக்கு ஆற்றக்கூடியவராக இருக்கிறார் என்பதற்கு மிக பாரம்பரியமான ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த மனிதருடைய பெயர் பிரான்சிஸ். இத்தாலி நாட்டிலே அந்த அசிசி என்கின்ற இடத்திலே பிறந்ததால் தான் அவரை பிரான்சிஸ் அசிசியார் என்று நாம் சொல்லுகிறோம். தொடக்கத்திலிருந்தே இந்த ஆண்டவருடைய மீட்பின் வெற்றின் சின்னமாகிய அந்த கிறிஸ்துவினுடைய மேன்மையை எல்லா மக்களுக்கும் அறிவிக்கக்கூடிய ஒருவராக இருந்தார். அப்படி இருக்கிற பொழுது தொடக்கத்திலே எகிப்து நாட்டிலிருந்த அரசனை பார்த்து இந்த ஆண்டவருடைய மேன்மையான வெற்றியின் சிலுவையை, அதனுடைய மேன்மையை, மகத்துவத்தை சொல்ல வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் அவருக்கு இருந்தது. எனவே அந்த கருத்தை வெளிப்படுத்தி அந்த நாளிலே அந்த அரசனை சந்திப்பதற்காக அரண்மனைக்கு போகிறார். ஆனால் அந்த அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லாரும் ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். இவனை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும், அவனை கிண்டல் கேலி செய்ய வேண்டும் என்று சொல்லி, என்ன சூழ்ச்சி என்றால், அந்த அரசன் வந்து அமரக்கூடிய அந்த மாளிகையின் முன்பாக, இந்த பீடத்தில் முன்பாக போட்டிருக்கிறது போல ஒரு பெரிய கம்பளத்தை விரித்தார்கள். அதிலே சிலுவை அடையாளம் வரையப்பட்டிருந்தது. எனவே இந்த மனிதன் அரசனை போய் முதலிலே வணங்க வேண்டும். அப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் அருகே சென்றுதான் ஆக வேண்டும். எனவே கம்பளத்தில் வரையப்பட்டிருக்கக்கூடிய சிலுவையை மிதித்துத்தான் அவன் செல்ல வேண்டும். எனவே இவன் என்ன செய்கிறான் பார்ப்போம் என்கின்ற விதத்திலே இந்த சூழ்ச்சியை அந்த அரண்மனையிலே ஏற்பாடு செய்தார்கள். எனவே அந்த பிரான்சிஸ் அசிசியார் உள்ளே போகிறார். அரண்மனை காவலர்கள் எல்லாம் வழிவிடுகிறார்கள். என்ன என்று கேட்டபோது, நான் அரசனை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்று சொன்னபோது நமட்டு சிரிப்போடு இவரை அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல பிரான்சிஸ் அசிசியார் உள்ளே போகிறார். அரசன் அந்த அரியணையில் அமர்ந்திருக்கிற போது கம்பளத்தை மிதித்து கொண்டு அருகில் வந்துதான் அரசனுக்கு வணக்கம் செலுத்தி ஆக வேண்டும், இல்லை என்றால் அது ஒரு பெரிய அவமரியாதையாக ஆகிவிடும். எனவே அந்த கம்பளத்திலே நடந்து வந்து அரசனுக்கு வணக்கத்தை சொல்கிறார். யார் என்ன வேணும் என்று அரசன் கேட்கிறான். அரசே, உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். இந்த ஆண்டவருடைய மேன்மையான சிலுவையினுடைய மகத்துவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது அந்த அவையினரும் அரசனும் நக்கலாக சிரிக்கிறார்கள். என்ன சொல்கிறாய், எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்டபோது மீண்டும் அதே வார்த்தைகளை சொல்கிறார். அப்பொழுது எல்லாரும் சிரித்துவிட்டு அரசன் சொல்கிறான், நீ எந்த சிலுவையை பற்றி பேச வந்திருக்கிறாயோ அந்த சிலுவையின் மீதுதான் நீ நடந்து வந்தாய், அதன் மீதுதான் நின்று கொண்டிருக்கிறாய். நீயே அந்த சிலுவையை அவமதிக்கிற பொழுது நான் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த அரசன் சொல்கிறான். உடனடியாக அந்த பிரான்சிஸ் அசிசியார் சொல்கிறார், அரசே, நான் மிதித்தது ஆண்டவர் இயேசுனுடைய சிலுவை அல்ல. அந்த கல்வாரியிலே 3 சிலுவை இருந்தது. இரண்டு புறமும் 2 கள்வர்கள் இருந்தார்கள். இயேசுவின் சிலுவை அந்த மாட்சிமிக்க சிலுவை நடுவிலே இருந்தது. இங்கு நீங்கள் போட்டிருப்பது இயேசு சுமந்த சிலுவை அல்ல, அந்த கள்வர்களுடைய சிலுவை என்று சொன்னபோது அந்த அவையினரும் அரசனும் வெட்கி தலை குனிந்தார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி நாம் செய்ய வேண்டும், எப்படி சாதுரியமாக செயல்பட வேண்டும், எது சரி எது தவறு, எது தர்மம் எது அநீதி என்பதை நமக்கு சுட்டி காட்டுபவர் தான் தூய ஆவியானவர். எனவே அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அந்த சூழ்நிலையையே சாதுரியமாக நம்மோடு இருக்கிற அந்த தூய ஆவியானவர் மாற்றி அமைக்கிறார் என்று புனித பிரான்சிஸ் அசிசியார் இந்த நிகழ்வை குறித்து குறிப்பிட்டு, தூய ஆவியானவர் என்றால் யார்? தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலே மிக சிறப்பாக நம்மை வழிநடத்துகிறார். இக்கட்டான ஒரு நிலையில் நம்மை என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், சாதுரியமாக நாம் நடந்து கொள்வது எப்படி, எது நீதி எது அநீதி என்பதை சுட்டி காட்டுவதற்கான ஒரு உந்து சக்தியாக இருப்பவர்தான் தூய ஆவியானவர். எனவே அந்த தூய ஆவியானவர் இறங்கி வந்த இந்த மாபெரும் பெருவிழாவிலே நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்றால், அந்த தூய ஆவியானவருடைய மேன்மையை நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் அந்த அபிஷேகம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அழகாக ஒரு குருவானவர் தன்னுடைய அந்த கருத்தை அல்லது தன்னுடைய ஒரு அவருடைய சந்திப்பின் போது, வீடு சந்திப்பின் போது இன்றைக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு காரியம், நம்மை விட்டு பிரிந்து சென்ற அந்த பிரிவினை சபையாளர்கள் எல்லாம் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு காரியம் என்ன? நீங்கள் அபிஷேகம் வாங்கிட்டீங்களா அல்லது நீங்கள் அனாயிண்டிங் பெற்றுவிட்டீர்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். அப்போது அந்த அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை தான் மிக அழகாக சொல்கிறார். அபிஷேகம் அனாயிண்டிங் என்றால் என்ன என்று அவர் ஆழமாக யோசித்து யோசித்து அந்த அபிஷேகம் அனாயிண்டிங் கூடிய உண்மையான அர்த்தம் என்பது தயார் நிலை. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற போது அங்கே சாமுவேல் இறைவாக்கினர் சவுல் மன்னனை அபிஷேகம் செய்வதற்காக எண்ணெய் எடுத்து கொண்டு செல்கிறார். யாவே இறைவன் அந்த சவுல் மன்னனை அபிஷேகம் செய்ய அனுப்பிய போது அந்த எண்ணெயை ஊற்றி அவரை அபிஷேகம் செய்கிறார். அப்படி என்றால் இந்த சவுல் அந்த இஸ்ராயல் மக்களை ஆளப்போகக்கூடிய ஒரு அரசனாக தயார் நிலையில் இருக்கிறார். அவருக்கு அடுத்து தாவீதையும் அதே எண்ணெயினால் ஊற்றி அபிஷேகம் செய்கிறார் என்றால் அடுத்த அரசனாக தாவீது மன்னன் தயார் நிலையில் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டுக்கு வருகிற போது அங்கே ஆண்டவருடைய தூதர் அன்னை மரியாளுக்கு அங்கே தோன்றி, தூய ஆவி உன் மீது நிழலிடும், தூய ஆவியானுடைய அபிஷேகத்தை நீ பெறுவாய் என்று சொல்கிற பொழுது இந்த உலக மீட்பரை பெற்றெடுப்பதற்கான தயார் நிலையில் அன்னை மரியாள் அங்கு இருக்கிறார் என்ற ஒரு ஆழமான அர்த்தத்தை நமக்கு சொல்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தூய ஆவியானவருடைய அபிஷேகம் அனாயிண்டிங் பெறுகிறோம் என்று சொன்னால் நாம் தயார் நிலையில் இருக்கிறோம். எதற்கு தயார் நிலை? ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்வதற்கான தயார் நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் இங்கே ஆழமான செய்தியாக இருக்கிறது. திருவருட்சாதனங்கள், திருமுழுக்கு, உறுதிபூசல் வழியாக தூய ஆவியானவருடைய எல்லா ஆசிரையும் வரன்களையும் கொடைகளையும் நாம் நிறைவாக பெறுகிறோம். எதற்காக? இந்த இரண்டாவது வாசகம் சொன்னது போல இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்ல. ஊனியல்பின் காரியங்களை முழுவதுமாக நாம் நீக்கிவிட்டு நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக எல்லா நிலையிலும் நாம் ஒன்றித்து வாழ வேண்டும். அந்த பிளவு உண்ட நாவு இறங்கி வந்தபோது பிளவுபட்ட மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். அவர்கள் பேசிய எல்லா வார்த்தையும் அவரவருடைய மொழியில் பேசப்பட்டது அல்லது அவரவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று அங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்படி என்றால் அவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய அன்பு மொழியை பேசினார்கள். எனவே நீங்களும் நானும் இந்த ஆவியின் அபிஷேகம், அனாயிண்டிங் பெறுகிறோம் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் தயார் நிலையில் இருக்கிறோம். இந்த ஊனு இயல்புக்குரிய பிளவுகள், பிளக்குகள், வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றையும் நாம் நீக்கிவிட்டு ஆவிக்குரிய பிள்ளைகளாக அன்பு மொழியிலே எல்லாருக்கும் சாட்சிகளாக வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த பெந்தகோஸ்து பெருவிழா திரு அவையினுடைய தொடக்கமாக பிறப்பு நாளாக இருந்ததை நாம் மீண்டும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் நேற்றிலிருந்து நாம் இந்த ஆவிக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காக மிக சிறப்பான வழிபாடுகள், இரவு ஆராதனை எல்லாவற்றையும் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். எனவே அந்த தூய ஆவியானவரை இன்றைக்கு நாம் முழுமையாக நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைவாக பெற்று தயார் நிலையிலே நல்ல ஆவிக்குரிய செயல்பாட்டை ஆண்டவருக்கு சாட்சிகளாக வாழக்கூடிய அந்த அன்பு வாழ்வை வாழ நாம் முற்படுவோம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.